அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தோன்னா துலா ராசி. ஸோ யார் யாரெல்லாம் இந்த துலா ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவானாக வரார். ஸோ கட்டாயம் நீங்கள் செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கர்ம வினைகள் குறையணும்னாலும் சரி, அல்லது உங்கள் வாழ்க்கையில் எதை தொட்டாலும் ஒரு தடைகளாகவே இருக்குது, துன்பங்களாகவே இருக்குது, கடன் சுமைகள் இருந்து கொண்டே இருக்குது, அப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, எப்பயுமே வந்து இந்த துளாராசிக்காரங்க கடன் வாங்கி வாங்கி கஷ்டத்தை வந்து கூட்டிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சில தான முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த கடன் பிரச்சனையிலிருந்து தப்பிப்பதற்கு அப்படின்னு பார்த்தோன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்கள் கையால் வந்து வெண்பொங்கல் வந்து சமைச்சு அதை வந்து உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் ஆலயத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கோ இல்லை யாசகம் கேட்கிறவங்களுக்கோ தானம் வந்து கொடுக்கலாம். அல்லது வந்து பார்த்தோன்னா இப்போ உங்களுக்கு சுபகாரியத்தில் தடைகள் இருக்குது. இந்த துளாராசிக்காரங்களுக்கு மெஜாரிட்டி வந்து திருமணம் வந்து லேட் மேரேஜாக தான் இருக்கும். ஸோ ஒரு 30 வயதுக்கு மேலே இந்த மாதிரி டிலேட் மேரேஜ் தான் எப்பயுமே வந்து மெஜாரிட்டியாக நடந்துட்டுருக்கு. ஸோ திருமண தடைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து ஏழை பெண்கள் யாராவது இருந்தாங்க திருமணமாகாமல், அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்கன்னா உங்களால் முடிந்த திருமணத்துக்கு பண உதவி செய்யுங்க. அல்லது மாங்கல்யம் வாங்குறதுக்கு உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ பண உதவி கொடுத்து நீங்கள் உதவி செய்யும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய திருமண தடைகள் அப்படிங்கிறது வரிசையாக வந்து விலக ஆரம்பிச்சிடும். உங்களுக்குமே வந்து சீக்கிரமாக வந்து வர நல்லபடியாக அமையும். அடுத்தது வந்து பார்த்தோன்னா வண்டி வாகனம் சார்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். எந்த வண்டி வாகனம் இருந்தாலும் சரி, இந்த துளாராசிக்காரங்க கிட்ட அதிகமாக வந்து செலவு வச்சுட்டே இருக்கும். அடிக்கடி வந்து டயர் ரிப்பேர் ஆகிறது, ஏதாவது ஒரு ரிப்பேர் கொடுத்துட்டே இருக்கும். வண்டி வாகனம் சார்ந்து பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்ற ஒரு யோசனை உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த வண்டி சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அல்லது வண்டி வாகனம் சொந்தமாக வாங்கவே முடியல, 4 சக்கர வாகனங்கள் இருக்கட்டும் அல்லது 2 சக்கர வாகனங்களாக இருந்தாலும் சரி, இந்த அமைப்பில் இருக்கிறவங்க உங்கள் சகோதரர் சகோதரி வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் முடிந்த ஆடை தானம் வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த வண்டி வாகனம் சார்ந்த பிரச்சனைகளுமே வந்து குறைய ஆரம்பிக்கும். மெயினாக பார்த்தோன்னா இந்த துளாராசிக்காரங்க கட்டாயம் வந்து வெள்ளை நிற ஆடை உடுத்துறதை குறைச்சிக்க வேண்டும். தானம் செய்யும் பொழுது வெள்ளை நிற ஆடை வந்து உடுத்தாமல் மற்ற நிறத்தில் எந்த நிற ஆடை வேணாலும் நீங்கள் உடுத்தி கொண்டு தானத்தை வந்து நீங்கள் மேற்கொண்டு செய்யலாம். ஸோ பர்டிகுலரான ஒரு தானம் அப்படின்னு பார்த்தோன்னா வெண்பொங்கல் தான் எல்லாருமே செய்யக்கூடிய தானம். நீங்கள் துளாராசியாக எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, வெண்பொங்கல் தானம் பெண் தெய்வ ஆலயத்தில் வந்து கொடுங்க, உங்கள் கையால் கொடுங்க. ஸோ இதை செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுபகாரிய தடைகளாக இருந்தாலும் சரி, கடன் சுமை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள் அப்படிங்கிறது இந்த துளாராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப டிலே ப்ராசஸாகவே இருந்துகிட்ருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, கட்டாயம் தீர்வு அப்படிங்கிறது உறுதியாக வந்து உண்டு.